வணக்கம் நண்பர்களே, எல்லாரையும் life motivational talks YouTube சேனலுக்கு மனமார்ந்த வரவேற்பு. நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனெனில் இங்கே வரும் ஒவ்வொரு உரையும் உங்கள் மனதையும் வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு, யாருக்கிட்டேயும் எதையும் சொல்லாதீர்கள், உங்கள் ரகசியங்களை பாதுகாக்கும் கலை. இது வெறும் பேச்சல்ல, இது உங்கள் வாழ்க்கையை அமைதியாகவும் வலிமையுடனும் வெற்றிகரமாகவும் மாற்றும் வழிகாட்டி. வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்மால் சொல்லக்கூடாதவை உண்டு. ஏனெனில் ஒரு முறை நம் வாய் வழியாக வந்த வார்த்தை அது நமக்கே சொந்தமானதில்லை. மௌனம் என்பது பலவீனம் அல்ல, அது ஒரு தற்காப்பு கலை. நீங்கள் பேசுவதை குறைத்தால் உங்கள் ஆற்றல் சிந்தனையிலும் செயலிலும் தங்கும். நினைவில் வையுங்கள், குறைவாக பேசுங்கள், கவனியுங்கள், அதிகம் செயல்படுங்கள். என்ன விஷயங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது, ஏன் சொல்லக்கூடாது, சொல்லாமல் இருப்பதால் எவ்வளவு பலம் கிடைக்கும் என்பதை நீங்கள் ஒரு இலக்கை வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதை ரகசியமாக வைத்திருங்கள். ஏன் தெரியுமா? உளவியல் ரீதியாக நீங்கள் உங்கள் இலக்கை யாரிடமும் சொல்லும்போது உங்கள் மூளை அதை முடித்துவிட்டது என நினைத்து உந்துதல் குறைத்து விடுகிறது. மற்றவர்கள் கேட்பார்கள், நீயா அதை அடைவ? அந்த சந்தேகம் உங்கள் நம்பிக்கையை சிதைக்கும். அதனால் பேசாதீர்கள், செயல்படுங்கள். உங்கள் வெற்றி வந்த பிறகுதான் உலகம் கேட்கட்டும். நினைவில் வையுங்கள், அறிவிப்பதற்கு முன் சாதியுங்கள். இன்று உங்களை நேசிக்கும் ஒருவர் நாளை உங்களை புண்படுத்தக்கூடும். அதனால் உங்கள் பலவீனங்களை யாரிடமும் கூற வேண்டாம். நீங்கள் நம்பிய ஒருவர் நாளை உங்கள் எதிரியாக மாறினால் நீங்கள் சொன்ன ரகசியமே உங்கள் மேல் ஆயுதமாக மாறும். உங்கள் ஆரோக்கிய பிரச்சனை, கடந்த தவறுகள், நிதி சிரமங்கள் இவை உங்கள் குடும்பத்திற்குள் அல்லது தேவையானால் நிபுணரிடம் மட்டும். உங்கள் பலவீனத்தை யாருக்கும் சொல்லாதீர்கள். அது நாளை உங்கள் எதிரியின் ஆயுதமாக மாறலாம். குடும்ப பிரச்சனைகள் வீட்டுக்குள் தீர வேண்டும். வெளியில் சொன்னால் நீங்கள் மறந்தாலும் மற்றவர்கள் நினைவில் வைப்பார்கள். அதே போல் உங்கள் பணம், வருமானம், சேமிப்பு இவை உங்கள் துணையை தவிர யாருக்கும் தேவையில்லை. நீங்கள் ஏழை என்றால் புறக்கணிக்கப்படுவீர்கள். நீங்கள் பணக்காரர் என்றால் பொறாமைப்படுவார்கள். அதனால் நிதி விவரங்களை ரகசியமாக வைத்திருங்கள். மற்றவர்களை பற்றி பேசாதீர்கள். ஒருவர் உங்களிடம் மற்றவர்களை பற்றி பேசினால் நிச்சயம் அவர் உங்களை பற்றியும் மற்றவர்களிடம் பேசுவார். வதந்தி ஒரு விஷம், அது மெல்ல நம்மை நச்சாக்கும். அதேபோல் எப்போதும் புகார் சொல்லும் பழக்கத்தை விட்டுவிடுங்கள். உங்கள் வலி பற்றி எல்லாரும் அக்கறை கொள்ள மாட்டார்கள். சிலர் அதில் மகிழ்ச்சி அடைவார்கள். அதற்கு பதிலாக தீர்வுகளை பற்றி பேசுங்கள். உங்கள் உறவுகளை வெளியில் காட்ட வேண்டாம். அதிகமான பாசம் வெளியில் தெரிந்தால் கூட பொறாமை உருவாகும். மௌனம் என்பது ஒரு கவசம். மௌனம் என்பது ஒரு வடிகட்டி. மௌனம் என்பது ஒரு வெற்றி. ஒரு வார்த்தை சொல்லும் முன் சிந்தியுங்கள்.
இது எனக்கு அல்லது என் இலக்குகளுக்கு உதவுமா? இல்லை என்றால் மௌனமாக இருங்கள். உங்கள் செயல்களே உங்கள் கதையை எழுதட்டும். உங்கள் வெற்றிதான் உங்கள் பதில். நன்றி நண்பர்களே. இன்று இந்த உரை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள் மற்றும் life motivational talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நினைவில் வையுங்கள், குறைவாக பேசுங்கள், அதிகம் செயல்படுங்கள். உங்கள் வெற்றி சத்தமாக பேசட்டும்.